பசங்களே, சிரிப்பும் இசையும் கலந்த ஒரு காற்று மோமோவ கூப்பிடுது. அவன் அந்த கனவு விளையாட்டு பூங்காவுக்குள் நடந்து போறான். வாங்க பாப்போம். வண்ண விளக்குகள் ஒளிர்றப்போ மோமோவின் கண்கள் பெரியதாக ஜொலிச்சுது. இங்க எல்லாமே ஒரு கனவு போல இருக்குன்னு அவன் மனசு சொன்னது. அங்கே ஒரு ஞானமான யானை மெதுவா சொன்னது, இந்த பூங்காவின் இதயம் ஒரு இசை பொத்தானுக்குள்ள இருக்குன்னு. அத கேட்ட மோமோ அந்த பொத்தானை பார்த்து, உன் சிரிப்பை திரும்ப கொண்டு வருவேன்னு மனசுக்குள்ள வாக்கு கொடுத்தான். அந்த வாக்கோடவே மோமோ சுழலும் கப்பலிலே ஏறினான். அவன் சிரிப்போட பூங்காவே சுழல்ற மாதிரி இருந்தது. திடீர்னு விளக்குகள் மெதுவா மங்க, வண்ணங்களும் சத்தமும் சற்று அமைதியாகிடுச்சு. அந்த அமைதியில மோமோ தைரியமா சொன்னா, நம்ம சிரிப்பு அணையக்கூடாதுன்னு. அவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாரையும் ஒன்றாக சேர்த்துச்சு. குழந்தைகளும் விலங்குகளும் எல்லாரும் ஒரு அணியாக மாறினாங்க. அந்த தைரியத்தோட மோமோ முன்னாலே குதித்து அந்த இசை பொத்தானை தட்டினான். அந்த நிமிஷத்துல பூங்கா முழுக்க ஒளியும் இசையும் திரும்ப வந்துச்சு. வானமே சிரிச்சது போல இருந்தது. அந்த சந்தோஷம் பேரணியாக மாறி கனவு பூங்கா முழுக்க நடனம் தொடங்கிச்சு. ஒரு சின்ன முயல் மோமோவை கட்டிப்பிடிச்சு சொன்னது, நீ எங்களுக்கு விளையாட்டு மட்டுமில்ல, சந்தோஷம்னு. அந்த நேரத்துல மோமோ தொப்பி பறந்து யானை தலையில உட்கார்ந்தது. எல்லாரும் சிரிச்சாங்க. அந்த சிரிப்புகளோட மோமோ மீண்டும் பயணம் தொடங்கினான். நமக்கு ஒரு நினைவோட, சந்தோஷத்தை பகிர்ந்தால்தான் அது பெரிதாகும். கதை புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். Okay, bye.